திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவெம்பாவை ஐந்தாவது பாடல். மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிறீ கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்கான் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். இந்த பாடலின் விளக்கமானது, திருமால் பன்றியாகவும் பிரமன் அன்னமாகச் சென்றும் இறைவனது முடியையும் பாதங்களையும் காண முடியாத பெருமையை உடைய மலை வடிவானவர் நம் அண்ணாமலையார். ஆனால் அவரை நாம் அறிவோம் என நீ சாதாரணமாக பேசுகிறாய். நம்மால் மட்டுமல்ல, இவ்வுலகில் உள்ள மற்றவர்களாலும் அவ்வுலகில் உள்ள தேவர்களாலுமே அவனை புரிந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட பெருமைக்குரியவனை உணர்ச்சி பெருக்குடன் சிவசிவ என்று ஓலமிட்டு அழைக்கிறோம். நீயோ இதை உணராமல் உறக்கத்தில் இருக்கிறாய். நறுமணத் திரவியம் பூசிய கூந்தலையும் பாலும் தேனும் ஊறும் இனிய உதடுகளை கொண்டவளுமான பெண்ணே, முதலில் கதவை திற என்று தோழியை எழுப்புகிறார்கள் திரு அண்ணாமலை நகரப் பெண்கள். இப்பாடலில் மாலறியா நான்முகன் என்ற அடிகளின் மூலம் இறைவனை எவரொருவரும் ஆணவத்தால் காண முடியாது என்ற உயரிய தத்துவத்தை அனைவரும் உணரும் பொருட்டே இவ்வரலாற்றை எடுத்து காட்டியுள்ளார். அதேபோல இந்நில உலகத்தவரும் வானுலகத்தவரும் பிற உலகத்தவரும் அறிந்து கொள்வதற்கு அரிதானவன் சிவபெருமான் என்பதை ஞாலமே விண்ணே பிறவே என்ற சொற்றொடரால் சுட்டி நிற்கிறார். திருச்சிற்றம்பலம்.